பிரியமானவர்களே, ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால் அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி RHEMA JCTV என்கிற மீடியாவை ஆரம்பிக்க ஆண்டவர் கிருபை தந்தார். உங்களுக்கு தெரிந்திருக்கிறபடி நானும் சகோதரர் நோவா அவர்களும் இணைந்து இந்த மீடியா ஊழியத்தை நாங்கள் செய்து வருகிறோம். இன்றைக்கு முக்கியமான ஒரு காரியத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த RHEMA JCTV ஆனது ஒளிபரப்பு ஆகக்கூடிய அந்த செட்டாப் பாக்ஸினுடைய காரியங்களை உங்களுக்கு அறிவிக்க நான் விரும்புகிறேன். உங்களுக்கு தெரிந்தவர்கள் எல்லாருக்கும் நீங்கள் இதை சொல்லுங்கள், எல்லாரையும் இதை பார்க்க சொல்லுங்கள். இது மக்களுக்கு ஆசீர்வாதமாய் நற்செய்தியை அவருடைய இல்லங்களுக்கே கொண்டு செல்கிற ஒரு அருமையான ஒரு ஊழியம் இது. ஆகவே குறிப்பாக நம்முடைய மாவட்டங்களிலே இந்த ஊழியங்கள் சிறப்பாய் போய் நடந்து கொண்டிருக்கிறது. உலகமெங்கும் நோவா ஐபிடிவி டாட் நெட் என்கிற அந்த இணையத்தின் மூலமாக உலகமெங்கும் இந்த நற்செய்தி போய்கொண்டிருக்கிறது. ஏராளமான பேர் இதை பார்க்கிறார்கள், ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். ஆகவே இதை பார்த்து கொண்டிருக்கிற அருமையான சுவிசேஷகர்கள், பாஸ்டர்கள், ஊழியர்கள், உங்களுடைய செய்தியும் அல்லது உங்களுக்கு கடவுள் கொடுத்த தாலந்துகளையும் நீங்கள் இந்த மீடியா ஊழியத்திலே பயன்படுத்த விரும்பினால் நீங்கள் தாராளமாக எங்களுடைய இந்த RHEMA JCTVயிலே உங்களுடைய செய்திகளை நீங்கள் கொடுக்கலாம். அதற்கெல்லாம் அதற்கான எல்லா வழிவகைகளும் நாங்கள் செய்து வைத்திருக்கிறோம். ஆகவே உங்களுடைய செய்தியை அரை மணி நேரமோ அல்லது கால் மணி நேரமோ தினசரியோ அல்லது வாரத்திற்கு ஒரு நாளோ உங்களால் என்ன முடியுமோ அந்த காரியங்களை நீங்கள் இந்த தொலைக்காட்சியின் வழியாக உங்களுடைய செய்திகளை நீங்கள் அனுப்புவீர்களானால் பல லட்சக்கணக்கான மக்களுடைய வீடுகளுக்கு இந்த செய்திகள் ஒவ்வொரு நாளும் போய்கொண்டிருக்கிறது. ஆகவே உங்களுடைய ஊழியம், உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த தாலந்தும் அந்த மக்களுக்கு ஆசீர்வாதமாய் வரும் என்பதிலே சந்தேகமில்லை. நம்முடைய RHEMA JCTV ஒளிபரப்பாகக்கூடிய செட்டாப் பாக்ஸ் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் டிசிசிஎல் அந்த கேபிளில் நூற்றி அறுபத்தி எட்டாவது சேனலாக வெளிவருகிறது. திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய நம்முடைய மாவட்டம் முழுவதும் டிசிசிஎல் இணைப்புகள் இருக்கக்கூடிய வீடுகளிலே நூற்றி அறுபத்தி எட்டாவது சேனலில் நம்முடைய RHEMA JCTV இருபத்தி நாலு மணி நேரம் ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. அதே போல் நம்முடைய மாவட்டத்தில் விகே என்கிற ஒரு அருமையான கேபிள் செட்டாப் பாக்ஸ் இருக்குது. அதில் நூற்றி பதினெட்டாவது சேனலில் நம்முடைய RHEMA JCTV channel ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது. இது போக நம்முடைய வீட்டில் இருக்கிற ஆண்ட்ராய்டு டிவியாக இருந்தால் அந்த ஆண்ட்ராய்டு டிவியிலே நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் தமிழ் லைவ் அப்படின்னு ஒரு டிவி ஆப்புன்னு ஒரு ஆப் இருக்கும். அந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் செய்து கொள்ளலாம். அல்லது எங்களுடைய நோவா ஐபிடிவி ஆப் அல்லது ரேமா டிவி ஆப், இந்த மூணு ஆப் இருக்குது. இந்த மூணு ஆப்பையும் நீங்கள் உங்களுடைய ஆண்ட்ராய்டு ஃபோன்லேயோ அல்லது உங்களுடைய ஆண்ட்ராய்டு டிவிலேயோ நீங்கள் டவுன்லோட் செய்து கொள்ள முடியும். அப்படி செய்து கொண்டீர்களானால் நீங்கள் அதில் இலவசமாய் இந்த செய்திகளை நீங்கள் கேட்கலாம். அநேகர் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய ஒவ்வொரு இந்த மூன்று ஆப்புமே அநேக ஆயிரம் மக்கள் அதை டவுன்லோட் செய்து கொண்டிருக்கிறார்கள், அதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இது ஏர்டெல், ஜியோ, டாடா, சன்பாக்ஸ் மற்றும் ஆண்ட்ராய்டு டிவி, ஆண்ட்ராய்டு பாக்ஸிலும் நம்ம இந்த ஒளிபரப்பை நீங்கள் நேரடியாய் பார்க்க முடியும். ஆகவே நீங்கள் இந்த ஆப்புகளை டவுன்லோட் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய வீட்டில் ஆண்ட்ராய்டு ஃபோன் இருந்தால் அதில் நீங்கள் டவுன்லோட் செய்து கொள்ளலாம். ஒருவேளை என்னுடைய டிவியில் வரல, என்னால் எனக்கு டவுன்லோட் செய்ய தெரியலை, எனக்கு இது ஒன்றும் தெரியலை அப்படின்னு நீங்கள் நினைத்தா நாங்கள் உங்களுக்கு என்னுடைய நம்பரை தர்றோம். நோவா பிரதருடைய நம்பர் தர்றோம், என்னுடைய நம்பர் தர்றோம். நீங்கள் இந்த நம்பருக்கு கூப்பிட்டீர்களானால் எங்களுடைய உதவியாளர்களை அனுப்பி உங்களுடைய வீடுகளிலே அது தெரியும்படியாக அந்த டெக்னிக்கல் வேலைகளெல்லாம் அவர்கள் உங்களுக்கு செய்து கொடுப்பார்கள். ஆம், எனக்கு அன்பானவர்களே, எப்படியாகிலும் இந்த இறுதி காலத்திலே ஒரு கூட்ட மக்களை அவருடைய ராஜ்யத்திற்கென்று ஆயத்தப்படுத்துகிறதான இந்த உன்னதமான பணியிலே நாங்கள் எங்களை இணைத்திருக்கிறோம். நீங்களும் எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்களுடைய தாலந்துகள், உங்களுடைய திறமைகள், உங்களுடைய காரியங்களையும் நீங்கள் ஆண்டவருக்கு மகிமையாய் இந்த தொலைக்காட்சி ஊழியங்களிலே நீங்கள் பயன்படுத்த முடியும். எந்த விதங்களிலே இந்த தொலைக்காட்சி ஊழியத்திலே நாங்கள் இணைந்து கொள்ள முடியும் என்கிற காரியங்களை நீங்கள் இந்த தொலை கீழே கொடுக்கப்படுகிற அல்லது திரையிலே நீங்கள் பார்க்கிற தொலைபேசி எண்களில் ஏதாவது ஒன்றுக்கு நீங்கள் ஃபோன் செய்து நீங்கள் கேட்கும்படி உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த டிவி ஊழியத்தோடு நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள். ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை நீங்கள் கண்கூடாய் பார்க்க முடியும். ஆமேன்.